ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. ஆஹ் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி வந்துட்டு ஆட்சி சொல்லகராதியில இருந்து ஐந்து ஐந்து பக்கங்கள் வந்து படிக்க சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து படிக்கிறதுக்கே வந்து கஷ்டமா இருக்கு மேம், ப்ரொனன்சியேஷன் பண்ணவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதனால இப்ப எனக்குமே அதே ப்ராப்ளம் தான் இருந்தாலும் ஓகே, நீங்க கேட்டதுனால நான் கொஞ்சம் ட்ரை பண்ணி போடுறேங்க. இங்கிலீஷ் மீடியம் டீச்சர் யாராவது இருந்தீங்கன்னா ஆஹ் என்னடா இவங்க இப்படி தப்பு தப்பா வாசிக்கிறாங்களே இது நினைச்சிடாதீங்க. ஓரளவுக்கு வாசிப்பேங்க, ஓரளவுக்கு சொல்லித்தரேன். ஆஹ் வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எ அப்படின்னா ஒரு, என்னங்க எ அப்படின்னா ஒரு, ஆன் அப்படின்னா ஓர், ஆன் அப்படின்னா ஓர், எ ஒரு, ஆன் ஓர். எ பேட்டரி அப்படின்னா குறைவழுத்த மின்கலம், எ பேட்டரி குறைவழுத்த மின்கலம். எ ஃபியூ, எ ஃபியூ ஒரு சில அப்படின்னு சொல்லலாம், சில அப்படின்னு சொல்லலாம். எ ஃபியூ, எ ஃபியூ அப்படின்னா ஒரு சில அல்லது சில அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? எ லாகாட், எ லாகாட் தெரிவு உணவு வகை, தெரிவு உணவு வகை. எ லாகாட் அப்படின்னா தெரிவு உணவு வகை. எ லிட்டில், எ லிட்டில் குறைவான, கொஞ்சமான, குறைவான அல்லது கொஞ்சமான ரெண்டுமே சொல்லலாங்க. எ லிட்டில் குறைவான, கொஞ்சமான. எ ஒன், எ ஒன் அப்படின்னா முதல் தரமான, முதல் தரமான. எ வைல் சிறிது நேரம், எ வைல் சிறிது நேரம். ஏடி அப்படின்னா ஆனோ டொமினி, ஆனோ டொமினி அதாவது கிறிஸ்துவுக்கு பின், கிபி கிறிஸ்துவுக்கு பின். ஏஎம் அப்படின்னா ஆன்டி மெரீடியம், ஆன்டி மெரீடியம் முற்பகல் அப்படின்னு சொல்லுவாங்க. A T R, A T R average true range, average true range எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை அல்லது செயலறிக்கை இரண்டுமே சொல்லலாம். எடுக்கப்பட்ட நடவடிக்கை பற்றிய அறிக்கை மற்றும் செயலறிக்கை இரண்டும் சொல்லலாம். ஆதார் கார்டு, ஆதார் கார்டு சான்றட்டை, ஆதார் கார்டு சான்றட்டை, ஆதார் கார்டு சான்றட்டை. ஆஃப் டேப், ஆஃப் டேப் அப்படின்னா கதிரவ ஒளி, கதிரவ ஒளி. ஆஃப் டேப் அப்படின்னா கதிரவ ஒளி. Apis mellifica, Apis, Apis mellifica, Apis mellifica வீட்டு தேனி, ஆபிஸ் மெல்லிஃபிகா வீட்டு தேனி. ஆப் இன்டெஸ்டட்டோ, ஆப் இன்டெஸ்டட்டோ அப்படின்னா விருப்பாவண மிலி, விருப்பாவண மிலி. ஆப்போவோ, ஆப்போவோ அப்படின்னா தொடக்கத்தில் இருந்து.
ஆப்பவோ அப்படின்னா தொடக்கத்தில் இருந்து. அபாக் திகைப்புற்று வியப்புற்று. அபாக் வியப்புற்று திகைப்புற்று. அபாக்டினல் அபாக்டினல் குளர்பாதமற்ற குளர்பாதமற்ற. அபாக்டினல் குளர்பாதமற்ற. அபாக்டர் அபாக்டர் அப்படின்னா அபாக்டர் அப்படின்னா ஆணிரை கவர்வோர். ஆணிரை, ஆணிரைனா பசுவை வந்து கவர்ந்துட்டு வர்றவங்க. அபாக்டர் கா ஆணிரை கவர்வோர். அபாலினேஷன் அபாலினேஷன் மனக்குழப்பம். அபாலினேஷன் மனக்குழப்பம். அபாண்டன் அபாண்டன் கைவிடு விட்டுவிடு. கைவிடு விட்டுவிடு. அபாண்டனட் டேங்க் அபாண்டனட் டேங்க் அப்படின்னா பால் குளம். அபாண்டனட் டேங்க் அப்படின்னா பால் குளம். அபாண்டனி அபாண்டனி கைவிடப்பட்டவர். அபாண்டனி கைவிடப்பட்டவர். அபாண்டனர் உரிமை விடுவோர். அபாண்டனர் உரிமை விடுவோர். அபாண்டனிங் அபாண்டனிங் கைவிடுதல். அபாண்டனிங் கைவிடுதல். அபாண்டன்மெண்ட் அபாண்டன்மெண்ட் ஈகம் கைவிடல் துறப்பு. ஈகம் கைவிடல் துறப்பு. அபாண்டன்மெண்ட் அபாண்டன்மெண்ட் ஈகம் கைவிடல் துறப்பு. Abandonment of revenue abandon சாரிங்க அபாண்டன்மெண்ட் ஆஃப் ரெவென்யூ வருவாயை கைவிடுதல். வருவாயை கைவிடுதல். அபாண்டன் வேர் அபாண்டன் வேர் கழிவு பொருள். அபாண்டன் வேர் கழிவு பொருள். அபாபிக்கல் அபாபிக்கல் அப்படின்னா உச்சி எதிர்ப்புறம். அபாபிக்கல் அபாபிக்கல்னா உச்சி எதிர்ப்புறம். அபாபிக்கல் போல் வளரெதிர் முனை. வளரெதிர் முனை. அபாபிக்கல் போல்னா வளரெதிர் முனை. அபாபிக்கல் போல்னா வளரெதிர் முனை. அபாஸ் அபேஸ் அபேஸ் இகழ்ச்சி இகழ்தல். அபேஸ் அபேஸ் அப்படின்னா இகழ்ச்சி இகழ்தல். அபேசியா அபேசியானா நடக்க இயலாமை. இடி இடிக்குது, சத்தம் கேக்குதுங்களா? செம்ம மழை, பயங்கரமான மழைங்க. ஓகேங்க. அபேசியானா நடக்க இயலாமை. அபேசியானா நடக்க இயலாமை. அபேட் அபேட் களி குறை தள்ளுபடி செய் விலக்கி வை. என்னங்க அபேட் அப்படின்னா அபேட் களி குறை தள்ளுபடி செய் விலக்கி வை. அபேட்மெண்ட் அபேட்மெண்ட் கழிப்பு குறைப்பு தள்ளுபடி கட்டுப்படுத்துதல். கழிப்பு குறைப்பு தள்ளுபடி கட்டுப்படுத்துதல் நான்குமே வருங்க. அபேட்மெண்ட் அபேட்மெண்ட் என்னங்க? அபேட்மெண்ட் கழிப்பு குறைப்பு தள்ளுபடி கட்டுப்படுத்துதல். Abatement of charges abatement of charges கட்டண குறைப்பு செலவு குறைப்பு. கட்டண குறைப்பு செலவு குறைப்பு. சரிங்களா?
Abatement of duty, abatement of duty வரி குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் டியூட்டி வரி குறைப்பு. Abatement of purchase money, abatement of purchase money கொள்முதல் பணக்குறைப்பு. கொள்முதல் பணக்குறைப்பு. அபேட்மெண்ட் ஆஃப் பர்ச்சேஸ் மணி கொள்முதல் பணக்குறைப்பு. Abatement of rent, abatement of rent வாடகை குறைப்பு, வழக்கழிவு, வழக்கரவு, வழக்கருதல், இந்த மாதிரி நான்கு பொருள் வரும். Abatement of rent, abatement of rent வாடகை குறைப்பு, வழக்கழிவு, வழக்கரவு, வழக்கருதல். ஓகேங்களா? அபேடர், அபேடர் அப்படின்னா விளக்குபவர். அபேடர் அப்படின்னா விளக்குபவர். அபேட்டர் டிசிமெண்ட், அபேட்டர் டிசிமெண்ட் அப்படின்னா குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். அபேடர் சாரிங்க அபேட்டர் டிசிமெண்ட், அபேட்டர் டிசிமெண்ட் குறிப்பிட்ட உயிரினம் அழிதல். நெக்ஸ்ட் அபேட்டர், அபேட்டர் அப்படின்னா இறைச்சி கூடம். இறைச்சி கூடம். அபேட்டர் அப்படின்னா இறைச்சி கூடம். அபேட்டர் சானிடேஷன் இறைச்சி வெட்டுமிட துப்புரவு. இறைச்சி வெட்டுமிட துப்புரவு. அபாக்சியல், அபாக்சியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம் இலைப்புறம் ரெண்டுமே. விதை இலை மேற்புறம் அப்புறம் இலைப்புறம். அபாக்சியல் அப்படின்னா விதை இலை மேற்புறம் இலைப்புறம். அபியக்கோ, அபியக்கோ, அபியக்கோ அப்படின்னா உண்ட மயக்கம். அபியக்கோ, அபியக்கோ அப்படின்னா உண்ட மயக்கம். அபாட், அபாட், அபாட் அப்படின்னா திருமடத்தின் தலைவர். அபாட் திருமடத்தின் தலைவர். அப்ரிவியேட், அப்ரிவியேட் சுருக்கு. அப்ரிவியேட் சுருக்கு. அப்ரிவியேட்டட் அட்ரஸ், அப்ரிவியேட்டட் அட்ரஸ் சுருக்க முகவரி. சுருக்க முகவரி. அப்ரிவியேஷன் சுருக்க குறியீடு சுருக்கம். சுருக்க குறியீடு சுருக்கம் அப்ரிவியேஷன். ஆப்டிகேஷன், ஆப்டிகேஷன் அப்படின்னா உரிமையை துரத்தல், அதாவது கைவிடுதல், குடியுரிமையை துரத்தல். ஆப்டிகேஷன் அப்படின்னா உரிமையை துரத்தல், கைவிடுதல், குடியுரிமையை துரத்தல். ஆப்டிட்டொரி, ஆப்டிட்டொரி, ஆப்டிட்டொரி அப்படின்னா மறைப்பிடம். ஆப்டிட்டொரினா மறைப்பிடம். அப்டாமினல் கிராம்ப், அப்டாமினல் கிராம்ப் அப்படின்னா வயிற்று பிடிப்பு. வயிற்று பிடிப்பு, கிராம்ப் பிடிப்புனா cramp. Abdominal pressure, abdominal pressure அப்படின்னா வயிற்று அழுத்தம். வயிற்று அழுத்தம். அப்டாமினல் பிரஷர் அப்படின்னா வயிற்று அழுத்தம். அப்டாமினல் ரெஸ்பிரேஷன், அப்டாமினல் ரெஸ்பிரேஷன் அப்படின்னா வயிற்று மூச்சு. வயிற்று மூச்சு. அப்டாமினல் ரெஸ்பிரேஷன் அப்படின்னா வயிற்று மூச்சு.
அப்டாமினல் ரிப், அப்டாமினல் ரிப் அடிவயிற்று விலா எம் என்பு அப்படின்னா எலும்புன்னு சொல்லுவாங்க. அடிவயிற்று எலும்பு நம்ம திருக்குறள்ல படிச்சிருப்பாங்க. அடிவயிற்று விலா எலும்பு. அப்டாமினல் வெயின், வெயின்னா அடிவயிற்று சிரை, சிறை தான் வெயின்னு சொல்லுவாங்க. அப்டாமினல் வெயின் அடிவயிற்று சிறை. அப்டாமினல் வால் அடிவயிற்று சுவர். அப்டாமினல் வால் அடிவயிற்று சுவர். அப்டக்ட், அப்டக்ட்னா கடத்தி செல். அப்டக்ட் கடத்தி செல். அப்டக்ஷன், அப்டக்ஷன் கருத்து கொணர்வு. அப்டக்ஷன் கருத்து கொணர்வு. அப்டக்டிவ் நிகழ்தகவு கொணர்வு. அப்டக்டிவ் நிகழ்தகவு கொணர்வு. அபிசிடாரியன்னா அகர வரிசைப்படி அல்லது சீரான, சீரா இருக்கிறது. ஏபிசின்னு அப்படியே வச்சுக்கோங்க. ஏபிசி, ஏபிசி, அபிசிடாரியன், அபிசிடாரியன் அப்படின்னா அகர வரிசைப்படி சீரான. அபெண்ட், அபெண்ட் இயல்பிலா முடிவு. அபெண்ட் இயல்பிலா முடிவு. அபென்ராட், அபென்ராட் செந்நிற அந்திவானம். அபென்ராட் செந்நிற அந்திவானம். அபரண்ட், அபரண்ட், அபரண்ட்னா பிறழ்தல். அபரண்ட் பிறழ்தல். அபரண்ட் பிஹேவியர் நடத்தை கோளாறு. அபரண்ட் பிஹேவியர் நடத்தை கோளாறு. அபரேஷன், அபரேஷன் நிலையினின்று விலகுதல் புரட்சி. இது ரெண்டுமே வருங்க. நிலையினின்று விலகுதல் புரட்சி. அபரேஷன், அபரேஷன்னா நிலையினின்று விலகுதல் புரட்சி. அபெட், அபெட் உடந்தையாக இரு, உடந்தை, குற்ற செயலுக்கு தூண்டுதல், தீய செயலுக்கு உதவுதல், தூண்டிவிடல், தூண்டிவிடல் ஒருத்தரை தூண்டி விடுறது அப்படிங்கறது அபெட். அபெட் உடந்தையாக இரு, உடந்தை, குற்ற செயலுக்கு தூண்டுதல், தீய செயலுக்கு உதவுதல், தூண்டிவிடல், தூண்டிவிடல். ஓகே. அபாட்டர், அபாட்டர் அப்படின்னா குற்ற உடந்தையர், குற்ற உடந்தையர். அபாட்டர் அப்படின்னா குற்ற உடந்தையர். அபேயன்ஸ், அபேயன்ஸ், அபேயன்ஸ் அப்படின்னா காலம் தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி வைத்தல், ஒத்தி வைத்தல். அபேயன்ஸ் அப்படின்னா காலம் தாழ்த்தி வைத்தல், விட்டு வைத்தல், நிறுத்தி வைத்தல், ஒத்தி வைத்தல். அப்ஹார், அப்ஹார் அப்படின்னா தள்ளு, வெறு, வெறுத்தொதுக்கு, தள்ளி வையே, எல்லாத்தையும் வந்துட்டு வெறுத்து ஒதுக்குறது அந்த மாதிரி. அப்ஹார், அப்ஹார். அப்ஹரண்ட், அப்ஹரண்ட் வெறுக்கத்தக்க. அப்ஹரண்ட் வெறுக்கத்தக்க. அபிகேக்கர், அபிகேக்கர், அபிகேக்கர் அப்படின்னா தூற்றுதல், தூற்றுதல். அபிடன்ஸ், அபிடன்ஸ் நெறிகளை கடைபிடித்தல். அபிடன்ஸ் நெறிகளை கடைபிடித்தல். அபைடு, அபைடு நிறைவேற்று, கடைபிடி, பின்பற்று. அபைடு நிறைவேற்று, கடைபிடி, பின்பற்று. Abide by rules, abide by rules நெறிகளை கடைபிடி, நெறிகளை கடைபிடி. அபைட் பை ரூல்ஸ் நெறிகளை கடைபிடி. அபைடிங் நிலையான, அபைடிங் நிலையான. அபைடிங் இன்ட்ரெஸ்ட், அபைடிங் இன்ட்ரெஸ்ட் நிலையான அக்கறை, தொடர்ந்த ஆர்வம். என்னங்க? நிலையான அக்கறை, தொடர்ந்த ஆர்வம். Abiding interest. அபைடிங்லி, அபைடிங்லி நிலையான, அபைடிங்லி நிலையான. அபிலிட்டி, அபிலிட்டி திறம், திறமை, ஆற்றல், வல்லமை. திறம், திறமை, ஆற்றல், வல்லமை. Ability. Ability test, ability test திறனறி தேர்வு. அபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னா திறனறி தேர்வு. ஏபயோஜெனிசிஸ், ஏபயோஜெனிசிஸ் அப்படின்னா உயிரிலி பிறப்பு, உயிரிலி பிறப்பு. ஏ பயாலஜி, ஏ பயாலஜி உயிரிலி ஆய்வு. ஏ பயாலஜி உயிரிலி ஆய்வு. நெக்ஸ்ட் ஆப்ரிடேட், ஆப்ரிடேட் அப்படின்னா தனிப்பு. ஆப்ரிடேட் அப்படின்னா தனிப்பு. அப்ஜெக்ஷன் தன் மதிப்பை இழந்த நிலை. அப்ஜெக்ஷன் தன் மதிப்பை இழந்த நிலை. அப்ஜூர், அப்ஜூர் விட்டொளி. அப்ஜூர் விட்டொளி. ஆப் லிங்கன், ஆப் லிங்கன் ஆப்ரஹாம் லிங்கன் மாதிரி இருக்குதுங்க இது. மங்கொழி, மங்கொழி அப் லிங்கன் மங்கொழி. ஆப்லேலியன், ஆப்லேலியான், ஆப்லேலியான் கோன், ஆப்லேலியான் கோன் தேய் கூம்பு. ஆப்லேலியான் கோன் தேய் கூம்பு. ஆப்லேஷன், ஆப்லேஷன் அகற்றுதல், தேய்த்தல். அகற்றுதல், தேய்த்தல். ஆப்லேசன் ஜோன், ஆப்லேசன் ஜோன் பனியரிப்பு பகுதி, பனியரிப்பு பகுதி. Ablative of motion, ablative of motion நீங்கற் பொருள், நீங்கற் பொருள். ஆப்லேஷ், ஆப்லேஸ் சுடர் விடுகின்ற. ஆப்லேஸ் சுடர் விடுகின்ற. ஏபிள், ஏபிள் திறமையுள்ள, ஆற்றலுடைய. திறமையுள்ள, ஆற்றலுடைய. ஏபிள், ஏபிள்னா திறமையுள்ள, ஆற்றலுடைய. ஏபிள் பாடிடு, ஏபிள் பாடிடு வல்லுடலான, வல்லுடலான. ஏபிள் பாடிடுனா வல்லுடலான.
ஆப்லெப்டிக்கலி, ஆப்லெப்டிக்கலி, ஆப்லெப்டிக்கலி அப்படின்னா பார்க்கப்படாத. ஆப்லெப்டிக்கலினா பார்க்கப்படாத. ஆப்ளிகுரிஷன், ஆப்ளிகுரிஷன், ஆப்ளிகுரிஷன் உண்டி மிகை செலவு, உண்டி மிகை செலவு. ஆப்ளிகுரிஷன் உண்டி மிகை செலவு. ஆப்லஷ், அங்க ஆப்லேஷ் பார்த்தோங்க, இது ஆப்லஷ். ஆப்லஷ்னா நாணமுற்று, அப்புறம் நாணி, நாணமுற்று நாணி. ஆப்லஷ், ஆப்லஷ் அப்படின்னா நாணமுற்று நாணி. அப்ளூஷன், ஆப்ளூஷன், ஆப்ளூஷன் அப்படின்னா நீராடல் கழுவுதல். ஆப்ளூஷன் அப்படின்னா ஆப்ளூஷன் நீராடல் கழுவுதல். ஆப்ளுட்டோமானியா, ஆப்ளுட்டோமானியா கழுவுகை வெறி, கழுவுகை வெறி. ஆப்னிகேஷன், ஆப்னிகேஷன், ஆப்னிகேஷன்னா அரசியல் அதிகாரத்தை துரத்தல், அரசியல் அதிகாரத்தை துரத்தல், புறக்கணித்தொதுக்குதல், புறக்கணித்து ஒதுக்குறதுங்க ஆப்னிகேஷன். ஆப்னே லெவல், ஆப்னே லெவல்னா கோண அளவி, ஆப்னே லெவல்னா கோண அளவி. அப்நார்மல் இயல்பு மீறிய, இயல்புக்கு மாறான, இயல்பு மீறிய, இயல்புக்கு மாறான அப்நார்மல். அப்நார்மல் ஃபெட்டிக், அப்நார்மல் ஃபெட்டிக் பிறழ் களைப்பு, பிறழ் களைப்பு. அப்நார்மல் ஃபெட்டிக்னா பிறழ் களைப்பு. அப்நார்மல் க்ளோ, அப்நார்மல் க்ளோ அப்படின்னா பிறழ் ஒளிரல், பிறழ் ஒளிரல். அப்நார்மல் க்ளோனா பிறழ் ஒளிரல். அப்நார்மல் மெத்தட் ஆஃப் ஃபினான்ஸ் இயல்புக்கு மாறான நிதியுதவி முறை, இயல்புக்கு மாறான நிதியுதவி முறை. அப்நார்மல் சைக்காலஜி, அப்நார்மல் சைக்காலஜி பிறழ்வு உளவியல், பிறழ்வு உளவியல். அபார்ட், அபார்ட் அப்படின்னா ஊர்தியில், கப்பலில், வானூர்தியில், ஊர்தியில், கப்பலில், வானூர்தியில். அபார்ட். ஓகேங்களா? அபோர்ட், அபோர்ட் அப்படின்னா இருப்பிடம், இல்லம். அபோர்ட் இருப்பிடம், இல்லம். அபாயில் கொதிநிலை, அபாயில், அபாயில் அப்படின்னா கொதிநிலை. அபாலிஷ், அபாலிஷ்னா ஒழித்து விடு, நீக்கி விடு. அபாலிஷ் ஒழித்து விடு, நீக்கிவிடு. அபாலிஷபிள், அபாலிஷபிள் அழிக்கக்கூடிய, அபாலிஷபிள் அழிக்கக்கூடிய. அபாலிஷர் ஒழிப்பவர், நீக்குபவர். அபாலிஷர் ஒழிப்பவர், நீக்குபவர். அபாலிஷன், அபாலிஷன் ஒழித்தல், நீக்குதல். பாத்துக்கோங்க, அபாலிஷருக்கும் அபாலிஷனுக்கும் பாத்துக்கோங்க என்ன டிஃப்ரெண்ட்னு.
சரிங்க, அடுத்து அபாமினபிள். அபாமினபிள் அபாமினபிள் அப்படின்னா வெறுப்பூட்டக்கூடிய. அபாமினபிள்னா வெறுப்பூட்டக்கூடிய. ஆபொரிஜினல் அப்படின்னா தொன்முதிய மூலக்குடி சார்ந்த, தொன்மையான, சரிங்களா, தொன்முதிய மூலக்குடி சார்ந்த. Aboriginal aboriginal tribe aboriginal tribe அப்படின்னா தொல்குடி. அப்ஒரிஜினல் ட்ரைப் அப்படின்னா தொல்குடி. அப்ஒரிஜினஸ் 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 அப்படின்னா தொன்முதுவர் பழங்குடியினர். அப்ஒரிஜினஸ் அப்ஒரிஜினஸ் அப்படின்னா தொன்முதுவர் பழங்குடியினர். அபார்ஷன் அபார்ஷன்னா கருச்சிதைவு. அபார்ஷன் அப்படின்னா கருச்சிதைவு. அபார்டிவ் அபார்டிவ்னா உரு பெறாத, சிதைந்த, பயனற்ற. அபார்டிவ் அப்படின்னா உரு பெறாத, சிதைந்த, பயனற்ற. அபவுண்ட் அபவுண்ட்னா நிரம்பி இரு, மிகுந்திரு, மிகுதல், ஃபுல்லா மிகுதியான பொருள். அபவுண்ட் அபவுண்ட் அப்படின்னா நிரம்பி இரு, மிகுந்திரு, மிகுதல். அபவுட் அபவுட் ஏறத்தாழ, அப்புறம் குறித்து. அபவுட்னா ஏறத்தாழ, குறித்து. அபவ் கிவன் அபவ் கிவன் மேற்கொடுக்கப்பட்ட. அபவ் கிவன் மேற்கொடுக்கப்பட்ட. அபவ் நோட்டட் அபவ் நோட்டட் மேற்குறிப்பிட்டுள்ள. அபவ் நோட்டட் மேற்குறிப்பிட்டுள்ள. அபவ் செட் அபவ் செட் மேற்கூறிய. மேற்கூறிய அப்படின்னா அபவ் செட். அபவ் ஆல் எல்லாவற்றிற்கும் மேலாக. அபவ் ஆல் எல்லாவற்றிற்கும் மேலாக. அபவ் ஆவரேஜ் அபவ் ஆவரேஜ் இயல்புக்கு மேலான, இயல்புக்கு மேலான. அபவ் ஆவரேஜ் இயல்புக்கு மேலான. அபவ் அபோட் அபவ் போட் அப்படின்னா ஐயத்திற்கிடமில்லாத, களங்கமற்ற, ஐயத்திற்கிடமில்லாத, களங்கமற்ற. அபவ் சிட்டட் அபவ் சிட்டட் மேற் சுட்டிய, மேலே குறிப்பிட்டுள்ள, மேற் சுட்டிய, மேலே குறிப்பிட்டுள்ள. அபவ் சிட்டட் அபவ் சிட்டட் மேற் சுட்டிய, மேலே குறிப்பிட்டுள்ள. அபவ் மென்ஷன்டு அபவ் மென்ஷன்டு மேற்குறிப்பிட்ட, மேற்குறிப்பிட்ட. அபவ் நார்மல் இயல்பினும் மேலான. அபவ் நார்மல் இயல்பினும் மேலான. அபவ் பார் அபவ் பார்னா அதிக விலையில், பார் அதிக விலையில். Above par exchange above par exchange சம மாற்றுக்கு மேல், சம மாற்றுக்கு மேல். Above par exchange above par எக்ஸ்சேஞ்ச்னா சம மாற்றுக்கு மேல். Above par value above par value முகமதிப்புக்கு மேல், முகமதிப்புக்கு மேல். அபவ் குவார்ட்டர்டு, அபவ் குவார்ட்டர்டு மேலே எடுத்துரைக்கப்பட்ட, மேலே எடுத்துரைக்கப்பட்டனா above quoted, above quoted reason, above quoted reason. மேற் சுட்டிய கரணியம், மேற் சுட்டிய காரணம், மேற் சுட்டிய கரணியம், மேற் சுட்டிய காரணம். அபவ் ஸ்டாண்டர்டு, அபவ் ஸ்டாண்டர்டு தரத்திற்கு மேலான. அபவ் ஸ்டாண்டர்ட் அப்படின்னா தரத்திற்கு மேலான. Above the line, above the line கோட்டுக்கு மேல், கோட்டுக்கு மேல் வரம்புக்கு மேல், கோட்டுக்கு மேல் வரம்புக்கு மேல் அப்படின்னா above the line, above the line. Above the signature, above the signature கையொப்பத்திற்கு மேல், அபவ் the signature கையொப்பத்திற்கு மேல். ஓகேங்க, வெற்றிகரமாக நம்ம ஃபைவ் பேஜஸ் முடிச்சிட்டோம். ஓகே, ஓரளவுக்கு சொல்லி நல்லா சொல்லி கொடுத்துருப்பேன்னு தான் நினைக்கிறேன். ஓகேங்க, இதை வந்து ரெகுலரா போட்டு கேட்டே இருங்கங்க. இப்ப நான் ஆர்டிகல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படிதான் நானே வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா போட்டு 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 அப்படியே ஹெட்போனை போட்டுட்டு சமைக்கும் போதா இருக்கட்டும், ஆஹ் என்ன வேலை வீடு கூட்டும் போதும் சரி காதுக்குள்ள ஓடிட்டே இருக்கும் எனக்கு. அப்போ நம்மளுக்கு எது வந்துட்டு கஷ்டமா இருக்கோ, எது வந்து ஞாபகத்துல நிக்க மாட்டேங்குதோ அதெல்லாம் இப்ப இந்த வீடியோவே பாருங்க. வீடியோவை என்ன பண்றீங்க, ஆஹ் ஹெட்போனை போட்டுட்டு உங்க பாட்டுக்கு ஜோப்ல எடுத்து மொபைல் போனை போட்டுட்டு அப்படியே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ற போது என்ன வேணா பண்ணும்போதும் சரி இதை போட்டுட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க. அதனாலதான் நான் ரெண்டு மூணு டைம் ஒவ்வொரு வார்த்தையும் ரெண்டு மூணு டைம் ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி சொல்றேன். உங்க மனசுல நல்லா ஆழமா பதிஞ்சிரும், புரியுதுங்களா? ஓகேங்க, இது ரொம்ப உங்களுக்கு உபயோகமா இருக்குன்னு நினைக்கிறேன். இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம். ஆஹ் எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ கண்டிப்பா அப்பெல்லாம் நான் இது உங்களுக்கு போடுறேன், சரிங்களாங்க? ஏன்னா ரெகுலரா என்னால போட முடியாது, ஏன்னா நிறைய இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஏன்னா மத்த வேலைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, மத்ததெல்லாம் உங்களுக்கு பண்ணணும்ல நானு. அதனால நான் டைம் கிடைக்கும் போது இது போடுறேன். ஆனா நீங்க வந்து ரெகுலரா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீட்டுல தானே வாசிக்கிறீங்க, தப்பா வாசிச்சா பரவாயில்ல, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதுமானது, வாசிச்சுக்கோங்க, சரிங்களாங்க? சரி, ஓகேங்க, நன்றி, வணக்கம். நான் நெக்ஸ்ட் வீடியோக்கு பாக்கலாங்க. பாய்ங்க.